வினா இலக்கம் இரண்டு, தனிப்பட்ட தகவல்கள். முதல் எழுத்துக்களுடன் பெயரை ஆங்கிலத்தில் குறிப்பிடல் வேண்டும். இங்கு தரப்பட்டுள்ள கூடுகளில் ஆங்கில கேபிட்டல் எழுத்துக்களில் உங்களினுடைய பெயரை தெளிவாக குறிப்பிடுங்கள். உதாரணமாக உங்களின் முழு பெயர் கருணாசேன முதியான்சலாகே லலித் பண்டார எனின் முதல் எழுத்துக்களுடன் பெயரை இவ்வாறு குறிப்பிடுங்கள். வினா இலக்கம் இரண்டு இரண்டு. மேலே நீங்கள் வினா இலக்கம் இரண்டு ஒன்று ஆங்கிலத்தில் குறிப்பிட்ட பெயரை இங்கு நீங்கள் முதல் எழுத்துக்களுடன் தமிழில் எழுதுங்கள். எனவே மேலே உதாரணத்தில் கே எம் எல் பண்டார என்பதை நாங்கள் தமிழில் இவ்வாறு குறிப்பிடலாம். தொழிலில் ஈடுபட்டுள்ளவர் மதகுரு ஒருவர் எனின் தன்னுடைய பெயருக்கு முன்னால் வணக்கத்துக்குரிய என்பதை சேர்த்து கொள்ள வேண்டும். வினா இலக்கம் இரண்டு மூன்று, தேசிய அடையாள அட்டை இலக்கம். உங்களுக்குரிய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை இங்கு குறிப்பிடுங்கள். உங்களிடம் இருப்பது பத்து எண்களை கொண்ட பழைய தேசிய அடையாள அட்டை எனின் இவ்வாறு உங்களினுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை குறிப்பிட்டு இறுதியில் உள்ள இரு கூடுகளை வெற்றிடமாக விடுங்கள். உங்களிடம் இருப்பது புதிய அடையாள அட்டையெனின் பனிரெண்டு கூடுகளும் பூரணமாகும் வகையில் உங்களினுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பதிவு செய்யுங்கள். வினா இலக்கம் இரண்டு நான்கு, பால் விவரம். உங்களினுடைய பால் விவரத்தை இங்கு தெளிவாக குறிப்பிடுங்கள். பெண் ஒருவரெனின் இலக்கம் இரண்டினையும் ஆண் ஒருவரெனின் இலக்கம் ஒன்றினையும் வட்டமிடுங்கள். வினா இலக்கம் இரண்டு ஐந்து, பிறந்த தியதி. நீங்கள் பிறந்த தியதியை இங்கு குறிப்பிடுங்கள். உதாரணத்திற்கு கே எம் எல் பண்டார என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்திருந்தால் அவரினுடைய பிறந்த தியதியை இவ்வாறு குறிப்பிடுங்கள். வினா இலக்கம் இரண்டு ஆறு, கடந்த பிறந்த திகதியன்று உங்களின் வயது, அதாவது நீங்கள் பூரணப்படுத்தியுள்ள வயதுகளை இங்கு வருடங்களில் குறிப்பிடுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த ஒருவர் முப்பத்தி நான்கு வயதுகளை பூரணப்படுத்தி இருப்பதனால் முப்பத்தி நான்கு என இங்கு குறிப்பிடுங்கள்.
வினா இலக்கம் இரண்டு ஏழு இனப்பிரிவு. இங்கு சிங்களவர், இலங்கை தமிழர், இந்திய தமிழர், இலங்கை சோனகர், பரங்கியர், மலாயர் என ஆறு வகையான இனப்பிரிவினர் காட்டப்பட்டுள்ளனர். உங்களினுடைய இனப்பிரிவுக்கு அமைவாக உரிய குறியீட்டு இலக்கத்தை வட்டமிட வேண்டும். உதாரணமாக சிங்களவர் எனின் குறியீட்டு இலக்கம் ஒன்றினை வட்டமிடல் சரியானது. இந்த ஆறு வகையான இனப்பிரிவுக்குள்ளும் அடங்காத ஒருவர் வேறு என்பதன் கீழ் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். எனவே அவர் தன்னுடைய இனப்பிரிவை எழுதி ஏழு என்பதை வட்டமிட வேண்டும். உதாரணத்துக்கு செட்டி இனத்தைச் சேர்ந்த ஒருவர் இனப்பிரிவினை செட்டி என குறிப்பிட்டு குறியீட்டிலக்கம் ஏழினை வட்டமிடல் வேண்டும். இந்தியரெனின் இந்தியர் என குறிப்பிட்டு குறியீட்டிலக்கம் ஏழினை வட்டமிட வேண்டும். அதாவது இதன் போது எமது நாட்டை சாராத ஒருவர் தன்னுடைய இனத்தொகுதியை இந்தியராயின் இந்தியர் என குறிப்பிட்டு குறியீட்டிலக்கம் ஏழினை வட்டமிடல் வேண்டும். வினா இலக்கம் இரண்டு எட்டு சமயம். இங்கு பௌத்தம், இந்து, இஸ்லாம், ரோமன் கத்தோலிக்கம், ஏனைய கிறிஸ்தவம் என ஐந்து வகையான சமய பிரிவுகள் காட்டப்பட்டுள்ளன. எனவே உங்களுக்குரிய சமயத்திற்கான குறியீட்டிலக்கத்தை இங்கு வட்டமிட வேண்டும். பௌத்த சமயத்தை சார்ந்த ஒருவரெனின் குறியீட்டிலக்கம் ஒன்றினை வட்டமிட வேண்டும். இந்த ஐந்து வகையான சமய பிரிவுக்குள் அடங்காத ஒருவர் ஏனைய என்பதனை வட்டமிட வேண்டும். அதாவது குறியீட்டிலக்கம் ஆறினை வட்டமிடல் வேண்டும். அவ்வாறு வேறு சமயம் என்பதற்காக குறியீட்டிலக்கம் ஆறினை வட்டமிட்ட ஒருவர் தன்னுடைய சமயத்தை இங்கு குறிப்பிட வேண்டும். சமண சமயத்தை சார்ந்த ஒருவர் வேறு என்பதன் கீழ் சமணம் என குறிப்பிட்டு குறியீட்டிலக்கம் ஆறினை வட்டமிட வேண்டும். வினா இலக்கம் இரண்டு ஒன்பது விவாக அந்தஸ்து. இங்கு விவாக அந்தஸ்துக்கள் ஐந்து தரப்பட்டுள்ளன. ஒருபோதும் திருமணமாகாத, தற்போது திருமணமானவர், தாரமிழந்தவர், விவாகரத்து பெற்றவர், சட்டப்படி பிரிந்தவர் என ஐந்து வகையான விவாக அந்தஸ்துக்கள் காட்டப்பட்டுள்ளன. உங்களினுடைய விவாக அந்தஸ்துக்கு அமைவாக உரிய குறியீட்டு இலக்கத்தினை வட்டமிட வேண்டும். நீங்கள் ஒருபோதும் திருமணமாகாத ஒருவரெனின் குறியீட்டிலக்கம் ஒன்றினை வட்டமிட வேண்டும். நீங்கள் தற்போது திருமணமானவரெனின் குறியீட்டிலக்கம் இரண்டினை வட்டமிட வேண்டும். நீங்கள் தாரமிழந்த ஒருவரெனின் தற்போது திருமணம் செய்ய செய்யாதவரெனின் தாரமிழந்த என்பதற்காக குறியீட்டிலக்கம் மூன்றினை வட்டமிட வேண்டும்.
விவாகரத்து பெற்ற ஒருவரெனின் விவாகரத்து பெற்று தற்போது திருமணம் செய்யாதவரெனின் விவாகரத்து பெற்றவர் என்பதற்காக குறியீட்டிலக்கம் நான்கினை வட்டமிட வேண்டும். சட்டப்படி பிரிந்தவராயின் குறியீட்டிலக்கம் ஐந்தினை வட்டமிட வேண்டும். இந்த ஐந்து பிரிவுகளுக்குள்ளும் உள்ளடங்காத ஒருவர் ஏனைய என்பதற்காக குறியீட்டிலக்கம் ஆறினை வட்டமிட்டு அந்த விவாக அந்தஸ்தினை இங்கே குறிப்பிட வேண்டும். பிரிந்து வாழுகின்ற ஒருவர் சட்ட ரீதியற்ற முறையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அல்லது சட்ட ரீதியாக அல்லாமல் தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் பிரிந்து வாழ்பவர் ஒருவர் சட்ட ரீதியற்ற என்பதற்காக குறியீட்டிலக்கம் ஆறினை வட்டமிடல் வேண்டும். வினா இலக்கம் இரண்டு பத்து ஒன்று. உமது துணைவரின் தொழில் அந்தஸ்து. நீங்கள் தற்போது திருமணமான ஒருவரின் மட்டுமே இந்த வினாவுக்கு விடையளிக்க வேண்டும். அதாவது வினா இலக்கம் இரண்டு ஒன்பதில் இரண்டு குறியீட்டு இலக்கத்தை வட்டமிட்டிருந்தால், அதாவது தற்போது திருமணமானவர் என்பதற்காக குறியீட்டு இலக்கம் இரண்டினை வட்டமிட்டிருந்தால் மட்டுமே இந்த வினாவுக்கு விடையளிக்க வேண்டும். நீங்கள் திருமணமான ஒருவரெனின் உங்களினுடைய துணைவரின் தொழில் அல்லது அந்தஸ்தினை இங்கு தரப்பட்டுள்ள குறியீட்டு இலக்கங்களுக்கு அமைய வட்டமிடல் வேண்டும். உங்களின் துணைவர் அரச உத்தியோகத்தரெனின் குறியீட்டு இலக்கம் ஒன்றினையும், அரசு சார்புத்துறை உத்தியோகத்தரெனின் குறியீட்டு இலக்கம் இரண்டினையும், தனியார் துறையில் சேவையாற்றுவாராயின் குறியீட்டு இலக்கம் மூன்றினையும், சுய பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவாராயின் குறியீட்டு இலக்கம் நான்கினையும், வெளிநாட்டில் தொழில் புரிபவரெனின் குறியீட்டு இலக்கம் ஐந்தினையும், ஓய்வு பெற்ற ஒருவரெனின் குறியீட்டு இலக்கம் ஆறினையும், தற்போது தொழில் ஏதும் செய்யாத ஒருவரெனின் குறியீட்டு இலக்கம் ஏழினையும் வட்டமிடல் வேண்டும். ஓய்வு பெற்றவர் ஒருவர் அல்லது தற்போது தொழில் புரியவில்லை எனின் அவர் நேரடியாக இரண்டு பதினொன்று வினாவுக்கு விடையளிக்க செல்லல் வேண்டும். வினா இலக்கம் ரெண்டு பத்து ரெண்டு. உங்களினுடைய துணைவர் ஈடுபட்டுள்ள தொழில் அல்லது பொருளாதார நடவடிக்கை மேற்கொள்ளுகின்ற மாவட்டம், அதாவது உங்களினுடைய துணைவர் தொழிலில் அல்லது பொருளாதார நடவடிக்கையை மேற்கொள்கின்ற மாவட்டத்தை இங்கு குறிப்பிடல் வேண்டும். அவர் வெளிநாட்டில் தொழில் புரிபவராயின் நாட்டின் பெயரை குறிப்பிட்டு குறியீட்டு இலக்கத்திற்காக தொன்னூற்றி ஒன்பதினை பதிவு செய்ய வேண்டும். உதாரணமாக உங்களினுடைய துணைவர் காலி மாவட்டத்தில் தொழில் புரிபவராயின் காலி என குறிப்பிட்டு அதற்கான குறியீட்டு இலக்கம் முப்பத்தி ஒன்றினை பதிவு செய்ய வேண்டும். உங்களினுடைய துணைவர் வெளிநாட்டில் இத்தாலியில் தொழில் புரிபவராயின் இத்தாலி என குறிப்பிட்டு குறியீட்டு இலக்கத்திற்காக தொன்னூற்றி ஒன்பதினை பதிவு செய்தல் வேண்டும்.
வினா இலக்கம் இரண்டு பதினொன்று. பிள்ளைகள் தொடர்பான தகவல்கள். உங்களினுடைய விவாக அந்தஸ்து எதுவாக இருப்பினும் உங்களுக்கு குழந்தைகள் இருப்பின் அவர்கள் தொடர்பான தகவல்களை இங்கு பதிவு செய்தல் வேண்டும். வினா இலக்கம் இரண்டு பதினொன்று ஒன்று. மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கை. உங்களுக்கு உயிருடன் இருக்கின்ற மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கையை இங்கு பதிவு செய்தல் வேண்டும். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையெனின் எதிரே உள்ள கோடுகளில் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என பதிவு செய்க. உங்களுக்கு உயிருடன் இரண்டு குழந்தைகள் காணப்படின் பூஜ்ஜியம் இரண்டு என தரப்பட்டுள்ள கூட்டினில் பதிவு செய்யுங்கள். வினா இலக்கம் ரெண்டு பதினொன்று இரண்டு. அந்த குழந்தைகளுள் விவாகமாகாத பதினெட்டு வயதிலும் குறைந்த பிள்ளைகளின் எண்ணிக்கையை இங்கு குறிப்பிடல் வேண்டும். உங்களுக்கு பதினெட்டு வயதிலும் குறைந்த திருமணமாகாத ஒரு குழந்தை காணப்படுகின்றதெனின் எதிரே உள்ள கூட்டில் பூஜ்ஜியம் ஒன்று என குறிப்பிடல் வேண்டும். பதினெட்டு வயதிலும் குறைந்த விவாகமாகாத பிள்ளைகள் உங்களுக்கு இல்லையெனின் எதிரே உள்ள கூட்டில் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என பதிவு செய்யுங்கள்.